நாட்டில் எங்கேயுமே தேர்தல் நடக்காத ஒரு வருஷம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க, அப்ப இந்த சீர்திருத்த பணியை நடத்தலாம். நான் முடியுமா? அதுக்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் மத்திய அரசாங்கம் சொல்லுது. அதுவும் நியாயம் தானே. அது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்து முடிஞ்சு வச்சுங்களேன், மீதி 4 வருஷம் ஃப்ரீயா இருப்போம், அப்ப பண்ணுங்க சீர்திருத்தம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி.
அது தெரியாது, நான் அதை சொல்ல வரல, எந்த கட்சின்றது தெரியாது, நான் அதை சொல்ல மாட்டேன்.
இல்லை, அதையும் நீங்க கூட்டணி கட்சியின் அனைவருமே வந்து தமிழகம் முழுவதுமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார். இப்படிப்பட்ட எதிர்ப்பு சூழல்ல இது அவசியமா
அவசியம்தான். ஒன்று, இது இந்த எதிர்ப்பு என்பது அரசியல் தான். ஒரே ஆள் 2 இடத்துல இருக்கு, அதை நீக்கணும். இந்த நீக்கிற வேலையை யார் செய்வா? தேர்தல் ஆணையம் தான் செய்யும். இல்லைன்னா என்ன ஆகும்? நான் இங்கே ஓட்டு போடுவேன் அல்லது அங்கே ஓட்டு போடுறேன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு இடத்துல போடும்போது மீதி இன்னொரு இடத்துல காலியாக இருக்குல்ல, அங்கே அரசியல் கட்சி அந்த சூழலை சாதகமாக பயன்படுத்தி அரசியல் கட்சிகள் தங்களுடைய ஆதரவாளர்களை வச்சு ஓட்டு போட்டு வச்சிரும். நாட்டில் வந்து எல்லாத்தையும் விட்டுடுவோம்.
இல்லைன்னா வச்சுக்கீங்களா?
SIR எப்போது நடத்தணும், எப்போ தேர்தல் நடக்காத ஒரு ஆண்டு சொல்ல முடியுமா?
இல்லை சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தை ஒன்று இல்லை வாரத்தை ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு நாள் விரதம் இருப்பீங்க.
தேர்தல் நடக்காத. ஆமாம்
என்ன அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்னு வந்து நான் வந்து உங்களுக்கு புரியாத பண்ணால் நீங்கள் என்ன இல்லை, ஏதோ ஒரு நாளில் வந்து நீ
சார், நான் அப்படி சொல்லலை. எப்போ வாரத்துக்கு ஒரு தடவை கல்யாணம் நடந்து வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போய் சாப்பிடாம வந்துடுவீங்களா?
சாப்பிட வருவேன்.
சாப்பிட தானே வேணும்.
ஆமாம்,
அதுதானே மரியாதை அவங்களுக்கு. அவங்களுக்கு நம்ம மரியாதை.
இல்லை நீங்கள் விரதம் இருக்கு, நான் நீதிங்க
அதே தான் தேர்தல். சரி, சீர்திருத்தம் மேற்கொண்ட பிறகு நீங்கள் சீர்திருத்தத்தினால சில குறைகள் இருக்கலாம், குறைகள் இருக்கும். நீங்கள் கடவுள் படைத்த உலகத்திலே குறைபாடுகள் இருக்கும் போது தேர்தல் ஆணையம் செய்ய பணிகளில் குறையே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி காலியாக இருக்கு, இந்த இடத்துல தான் இந்த வாக்கு போடாதவங்க இருக்காங்கப்பா, நம்ம ஆளுங்களை போட்டு போடுப்பா, இந்த மாதிரி மனநிலை நமக்கு இருக்கா இல்லையா? எல்லா கட்சிக்கும். நான் எந்த கட்சி பேரை சொல்ல விரும்ப தவிர்க்கிறேன், தவிர்த்து விட்டு எச்சரிக்கையோடு சொல்றேன். இதே தமிழ்நாட்டில் எங்கள் ஊரு கவனிக்கவே இல்லைன்னு ஓட்டு புறக்கணித்த சம்பவங்கள் நிறைய இருக்கு, பதிவாக இருக்கு. நான் காட்டுறேன். நோட்டா என்கிற அரசியல் கட்சிக்கு எதிரான வாக்குப்பதிவு நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. நீங்க அங்கொன்றும் இங்கொன்று சொல்றதை நான் முழுவதும் நிராகரிக்கிறேன், ஏற்கவே மாட்டேன். கள்ள ஓட்டு எல்லா நாட்டிலும் எல்லா காலத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் நடக்குது சார். இது வடக்கு தெற்கு அப்படிலாம் பார்க்காதீங்க. தமிழ்நாட்டிலையும் நிறைய கள்ள ஓட்டுகள் பதிவாகி இருக்கின்றன. இந்த SIR பண்ணி புதுசாக நடந்துருக்கு, தமிழ்நாட்டில் 13 முறை நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
அப்புறம் என்ன, அப்போ யார் இருந்தாங்க? தேவலோகத்தில் வந்தாங்களா இல்லை பிற துறையிலேருந்து வந்தாங்களா? அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். தேர்தல் பணிக்கென்று ஒரு தனி கட்டமைப்பு தேவை.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். SIR தமிழகத்தில் ஏன் எதிர்ப்பு போராட்டம் என்று பார்த்தீங்கன்னா, திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் மாநிலம் முழுவதும் SIRக்கு எதிர்ப்பாக போராட்டங்களை தீவிரமாக்கி கொண்ட வேளையில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்க காத்து கொண்டிருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பாகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
SIR ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பீகாரில் பல்வேறு விதமான எதிர்ப்புகளுக்கு இடையே வந்து அந்த வழக்குகள் நீதிமன்றத்திலே அப்படியே நிலுவையில் இருக்குது. அது தொடர்பான விசாரணைகளும் போய்கொண்டு தான் இருக்குது. இப்படி இருக்கிற சூழலில் தமிழகத்தில் இது தொடர்பான வேலைகளை வந்து தீவிரப்படுத்துவதற்கான அவசியம் ஏன் என்ற கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும், இதை எதிர்த்து திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் இன்று மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு பல்வேறு விதமான விளக்கங்களை மக்கள் முன்பு எடுத்து முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா திருச்சி நடைபெற்ற அந்த கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ விளக்கமாகவே பேசினார். ரொம்ப வந்து அதனுடைய SIR அதனுடைய பணிகள், அது தொடர்பான பல்வேறு விதமான எதிர்ப்புகளை ஏன் நாங்கள் வந்து முன்வைக்கிறோம் என்பதை உள்ளிட்ட புள்ளி விவரத்தோடு பேசினார் முதலமைச்சர். கூட்டணி கட்சியின் அனைவருமே வந்து தமிழகம் முழுவதுமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார். இப்படிப்பட்ட எதிர்ப்பு சூழலில் இது அவசியமா?
அவசியம்தான் ஒன்று. இது இந்த எதிர்ப்பு என்பது அரசியல்தான், வேறொன்றும் இல்லை. ரெண்டே வார்த்தையில் மொத்த கேள்விக்கும் பதில் சொல்லிட்டேன். சீர்திருத்தம் செய்யப்படும் போது அது தவறா சரியா இல்லையா என்றால் நிச்சயமாக தேவைதான். எல்லாமே நமக்கு சீர்திருத்தம் செய்ய வேண்டிய கால சூழல் ஏற்ப நம்ம எடுக்கப்பட்ட வாக்குப்பதிவு வாக்காளர் பட்டியல்லாம் எவ்வளோ காலம் ஆச்சு, மக்கள் தொகை கணக்கெடுப்புலாம் எவ்வளோ ஆச்சு, இதுக்கு நடுவில் திடீர்னு எப்படி இன்க்ரீஸ் ஆச்சு, இதெல்லாம் ஒரு பக்கம். தொடர்ந்து தேர்தல் ஆணையம் வந்து பல காலமாக பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குப்பதிவை உயர்த்தணும் உயர்த்தணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. கடுமையான நம்ம முயற்சிகளில் ஈடுபட்டு வரோம். நீங்களும் நானும் கண்கூட பார்த்துப்போம். வாக்குச்சாவடியில் 7 மணிக்கு வாக்குப்பதிவு ஆரம்பம், 5:30 6 மணின்னு ஒரு உத்தேசமான கணக்கு சொல்கிறேன். இவ்வளோ நேரம் இருக்கும்போது எல்லா நேரமும் கும்பலாக இருக்குது. ஆனால் வாக்குப்பதிவு மட்டும் 50% 60% மேலே தாண்டலை, அதிகபட்சமாக 60%. பீகாரில் எவ்வளோ ஆச்சு? நல்ல விழுக்காடு பதிவாச்சு பீகாரில். எப்போ? சீர்திருத்தம் மேற்கொண்ட பிறகு. நீங்கள் சீர்திருத்தத்தினால சில குறைகள் இருக்கலாம், குறைகள் இருக்கும். நீங்கள் கடவுள் படைத்த உலகத்திலே குறைபாடுகள் இருக்கும்போது தேர்தல் ஆணையம் செய்ய பணிகளில் குறையே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் அதில் இருக்கிற பாசிட்டிவ் அம்சங்களை நிறைய எடுத்துக்கணும். என்னன்னா, ஒன்று இரட்டை வாக்குரிமை. வாக்குரிமைன்னு டெலிபரேட்டாக செய்கிறாங்கல்ல. நான் இன்றைக்கி வந்து மயிலாப்பூரில் இருக்கேன் சார். எனக்கு வாக்கு போன வாட்டி மக்களவைத் தேர்தலில் போட்டேன். திடீர்னு எனக்கு நான் ஒரு வீடு கட்டிட்டு எங்கேயோ சோழிங்கநல்லூர் போயிட்டேன்னா என்னுடைய வாக்கு மாறணும். அதான் மாற்றலை. நானும் அங்கே வந்து கேட்குறாங்க. அங்கே எனக்கு ஒரு வாக்கு கிடச்சி, வாக்கு சீட்டு கிடச்சி, இது கிடச்சிட்டு, அதாவது ஓட்டர் ஐடி கார்டும் கிடச்சிச்சு. இப்போ 2 இடத்துல ஆயிடுச்சு. ஒரே ஆள் 2 இடத்துல இருக்கு. அதை நீக்கணும். இந்த நீக்கிற வேலையை யார் செய்வா? தேர்தல் ஆணையம் தான் செய்யும். அதை தான் செய்யுது. இல்லைன்னா என்ன ஆகும்? நான் இங்கே ஓட்டு போடுவேன் அல்லது அங்கே ஓட்டு போடுறேன்னு வச்சுங்களேன். ஏதோ ஒரு இடத்துல போடும்போது மீதி இன்னொரு இடத்துல காலியாக இருக்குல்ல, அங்கே அரசியல் கட்சிகள், நான் எந்த அரசியல் கட்சியும் பேரும் சொல்ல, அந்த சூழலை சாதகமாக பயன்படுத்தி அரசியல் கட்சிகள் தங்களுடைய ஆதரவாளர்களை வச்சு ஓட்டு போட்டு வச்சிரும். அப்போ தேவையில்லாத ஒரு கள்ள வாக்கு பதிவாகும். ஒன்று, இறந்து போனவர்கள் பெயர்கள் நீக்கப்பட வேண்டும் இல்லையா? அது இல்லைன்னா அந்த இறந்து போனவர்கள் பேரை வச்சுக்கிட்டு அரசியல் கட்சிகள், எல்லா அரசியல் கட்சிகளும், நான் A to Z சொல்கிறேன், அவங்க என்ன பண்ணுவாங்க? பட்டியல் வாங்குவாங்க.
இருக்காங்க, உயிரோடு இருக்காங்க, இல்லை 2 பேர், இதெல்லாம் பார்த்துட்டு எங்கெல்லாம் எப்பா இதெல்லாம் காலியாக இருக்குது. இப்போ பஸ்ஸில் ஏறும்போது கூட நானும் மனைவி குழந்தை 3 பேர் ஏறுறோம். எங்கேயோ கொஞ்சம் 2-3 சீட்டு தள்ளி ஒரு ஒருத்தர் எழுந்துக்கிறாரு, காலி ஆகுதுன்னா பையனையோ பொண்ணு போய் போய் உக்காருன்னு சொல்லுமில்ல, அந்த மாதிரி காலியாக இருக்குது. இந்த இடத்துலலாம் இந்த வாக்கு போடாதவங்க இருக்காங்கப்பா, நம்ம ஆளுங்களை போட்டு போடுப்பா. இந்த மாதிரி மனநிலை நமக்கு இருக்கா இல்லையா? எல்லா கட்சிக்கும். நான் எந்த கட்சி பேரை சொல்ல விரும்ப தவிர்க்கிறேன், தவிர்த்து விட்டு எச்சரிக்கையோடு சொல்கிறேன்.
நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இந்த மாதிரி குறைபாடுகளை தவிர்ப்பது தான் SIR வேலை.
மற்ற மாநிலங்களில் நிலவும் நிலைமை வந்து தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரிசையில் நின்று தொடர் வண்டியில் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறது என்பது இங்கே உள்ள நடைமுறை. அது ஒட்டுமொத்தமான இந்திய ரயில்வேக்கு அதிக வருமானம் இங்கே தான். எதுக்கு சொல்கிறேன்னா, அதே போல தான் வந்து இது நம்ம ஓட்டு, நம்ம தான் போடணும், இது நம்மளோட ஓட்டு இல்லை, அதை வந்து நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மனப்பான்மை நம்மள்ட்ட வந்து ஏற்கனவே வந்துருச்சு. அதை வந்து இந்த கள்ள ஓட்டு வந்து அது ஒரு சில இடங்கள் நடக்குது, ஒரு நடக்காமல் இல்லை, அது எந்த மாற்று கருத்து இல்லை சார். ஆனால் வந்து அதுக்காக ஒட்டு மொத்தமாக வந்து இந்த இந்த நடவடிக்கை தேவையா? ஏன்னா நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அது டெல்லி பக்கம் நீங்கள் நார்த் இந்தியா போகிறப்ப டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த பழக்க வழக்கத்துக்கும் அவங்களுடைய பழக்க வழக்கத்துக்கும் நிறைய மாறுபட்டு சூழல்லாம் அவங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முறையாக என்னென்ன செய்யணுமோ அதை செய்வோம்.
சரி,
அது வந்து தொடர் வண்டி பயணச்சீட்டு வாங்குறதா இருக்கட்டும், ஒரு வரிசையில் நின்று மற்ற மாநிலத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய வாக்கு இது இல்லை, அதை ஏன் நம்ம போடணும் அப்படின்னு அந்த ஒரு நடவடிக்கையாக இருக்கட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விடயமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள். ஆனால் ஒரு திருவிழாவாக இருக்கட்டும், மற்றபடி எல்லாத்துலேயும் வந்து நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அத்தி புத்தா போல் ஏதோ ஒரு இடத்துல நடக்கிறதுக்காக நான் இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து இது செய்யணும். ஏன்னா தேர்தலுக்கு வந்து குறுகிய காலமே இருக்குது. சொல்கிறது என்னன்னா, எதிர்கட்சிகள் செய்ய வேண்டாம் இல்லை, நீ செய்யுங்க, தேர்தலுக்கு பிறகு செய்யுங்க. தேர்தலுக்கு குறுகிய காலமே இருக்குது. நவம்பர் டிசம்பரில் மழை வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடும் குளிர், என்ன ரொம்ப ரொம்ப குறுகிய காலம். இப்படி ஒரு குறுகிய காலத்தில் இது தேவையா அப்படின்னு கேட்குறாங்களே தவிர கூடவே கூடாதுன்னு இங்கே யாருமே சொல்லலை.
இப்போ பீகாரில் SIR நடத்தின தப்பு தப்பு தப்புன்னு சொல்கிறீங்க, அது சீர்திருத்தம் தவறு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் வார்த்தைகள்லேருந்து எடுத்துக்கிறேன். தமிழ்நாட்டோட வடநாடு மோசமாக இருக்குது. அப்போ மோசமாக இருக்கிற மாநிலங்களை சீர்திருத்தம் செய்யணுமா இல்லையா? பீகார் வட மாநிலமா இல்லையா? இங்கே கோளாறுகள் இருக்குமா இல்லையா? தீர்க்கப்பட வேண்டுமா இல்லையா? சீர்திருத்தம் தொடர்பாக அரசியல் கட்சிகள் வழக்கு தொடுத்திருக்காங்க. தேர்தல் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தை எதிர்த்து அரசியல் கட்சிகள் வாக்காளர்கள் யாராவது இது பண்ணாங்க, எங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு, எங்களுக்கு ரோடு போடலன்னு அஜிடேட் பண்ணுறாங்க, எங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு அஜிடேட் பண்ணுறாங்க. தமிழ்நாடுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இதே தமிழ்நாட்டில் எங்கள் ஊர் கவனிக்கவே இல்லைன்ட்டு ஓட்டு புறக்கணித்த சம்பவங்கள் நிறைய இருக்குது, பதிவாக இருக்குன்னு நான் காட்டுறேன். நோட்டா என்கிற அரசியல் கட்சிக்கு எதிரான வாக்குப்பதிவு நடந்திருக்கே, இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் அங்கொன்றும் இங்கொன்று சொல்றதை நான் முழுவதும் நிராகரிக்கிறேன், ஏற்கவே மாட்டேன். கள்ள ஓட்டு எல்லா நாட்டிலும் எல்லா காலத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் நடக்குது சார். இது வடக்கு தெற்கு அப்படிலாம் பார்க்காதீங்க. தமிழ்நாட்டிலையும் நிறைய கள்ள ஓட்டுகள் பதிவாகி இருக்கின்றன.
என்னன்னா இப்போ நீங்கள் ஒன்று கவனிக்கணும், முன்னெல்லாம் பூத் கேப்சரிங் இருந்திருக்கு, வாக்குச்சாவடி தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவம் உண்டு, வாக்குச்சீட்டுகளை கிணத்துல போட்ட சம்பவங்களும் உண்டு. இதெல்லாம் பதிவாக இருக்குது. நான் ஆதாரத்தோடு நான் பேப்பர்லேருந்து எடுத்து காட்ட முடியும், என்னால் முடியும், கண்டிப்பாக முடியும். ஆனால் அண்மை காலமாக இதெல்லாம் நடக்கலை, இதெல்லாம் நடக்கலை. ஒன்று, வடக்கிலேயே பெரிய மோசம் இல்லை. என்ன பிரச்சனை நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். இப்போது இன்றைக்கி வந்து நீங்கள் சொன்னீங்க வெடிகுண்டு சம்பவம்லாம் இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா லஷ்கர் இது பாகிஸ்தான் ஊடுருவல் இதெல்லாம் ஒத்துக்கிறோம்ல, தீவிரவாதிகள் ஊடுருவலை பற்றி சொல்கிறோம்ல, தீவிரவாதிகள் ஊடுருவல் மட்டும் தீவிர அண்டை மாநிலத்தினுடைய அண்டை நாடுகளைச் சேர்ந்த மக்களும் ஊடுருவ இருக்காங்க. அடிப்படையில் அண்டை நாட்டிலிருந்து வங்கதேசத்தை வந்து குடிபெயர்ந்தோ இவங்கெல்லாம் ஓட்டுரிமை வாங்கிட்டாங்க. இப்போ நாளைக்கு இப்படியே ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? நாளைக்கு இந்தியா வந்து இந்தியாவாக இல்லாமல் வங்கதேசமாகவோ பாகிஸ்தானோ பங்களாதேஷாவோ மியான்மரோ ஆகிடுமா?
ஒரு
அதை தவிர்க்கணுங்கிறது தான் வாக்காளர் சீர்திருத்தம்.
இடைமறித்தல் மன்னிக்கணும். அசாமில் வந்து எல்லை கடந்த உல்ஃபாவுடைய நடவடிக்கைகளை வந்து கட்டுப்படுத்தி அதை முற்றிலுமாக ஒழித்தது ராஜீவ்காந்தி
எஸ், நான் தான் சொல்கிறேனே, அதை கட்டுப்படுத்தி அதை ஒப்பந்தம் போட்டு மாணவர்களை சமாதானப்படுத்தி ஒரு ஜனநாயகத்தை மலர செய்தார்.
இல்லைங்களா?
நான் ஒத்துக்கிறேன்.
ஒட்டு மொத்தமாக
என்ன காரணம்? அடிப்படை காரணம்னா அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்ற, அவர் இந்த பிரச்சனைகளை புரிந்து கொண்ட இன்றைய தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். நீ இந்த ஊடுருவல்
அது அங்கே உல்ஃபா மட்டும் இல்லை, நாடு முழுவதும் இதே போன்ற எல்லை தாண்டிய விஷயங்களை கட்டுப்படுத்தி அமைதி நிலைநாட்டினவர் தான் ராஜீவ்காந்தி.
நான் மாற்று கருத்தே இல்லை, நான் மாற்று கருத்தே சொல்லலை.
இந்திரா காந்தி அப்படிதான்
பஞ்சாப் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தினா ஒப்பந்தப்பட்டு என்ன அடிப்படைன்னு பாருங்க. ஏன் எனக்கு வந்து புண்ணு ஆறலைன்னா சுகர்னு கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த சுகருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா புண்ணு ஆறிடும், சுகர் பிரச்சனை. அதுதான் அந்த வேலை அரசாங்கம் செய்கிறது. நம்ம இதில் வந்து அரசியல் பார்வையை நான் முற்றிலும் தவிர்க்கிறேன். செயல்பாடு நல்லது. அந்த செயல் செய்யும்போது எது குறைகள் இருந்தால் அதை நீங்கள் கோர்ட்டு போகலாம். இப்போ போயிருக்காங்களா இல்லையா? கோர்ட்டில் இருக்கா இல்லையா?
கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
சரி, இது ஒன்று. இது ரொம்ப தமிழ்நாட்டு இது தேர்தல் நீங்கள் சொன்னீங்க, தேர்தலுக்கு பிறகு நடத்தலாமா அப்படின்னா லஞ்ச் அவர் முடியட்டும் அப்புறம் சாப்பிடலாங்கிற மாதிரி இருக்குது. லஞ்ச் அவர் நேரத்தில் தான் சாப்பிட முடியும். அலுவலகத்தில் காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 மணி பணி நேரம், மதியம் வந்து 12:30 to 1 இல்லை 1லேருந்து 2 டைம் வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் தான் சாப்பிடணும். இல்லை அதில் லஞ்ச் ஹவர்லாம் முடியட்டும், நீங்கள் மத்தியானம் 4 மணிக்கு மேலே சாப்பிடுந்தா நேரம் நம்ம பணி பாதிக்கப்படும் இல்லையா? ஆக எப்போ நடத்தணும்? தேர்தலுக்கு முன்னாடி தான் நடத்திட்டோம்னா தேர்தல் க்ளீன் ஆகும். கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஷர்ட்டெல்லாம் க்ளீனாக இருக்கணும். இல்லை கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தப்புறம் ஷர்ட்டை க்ளீன் பண்ணணும்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது ஏற்புடையதல்ல. இப்போது தான் செய்ய வேண்டும்.
லஞ்ச் அவர் டைமில் வந்து சாப்பிட முடியலனா கூட நைட்டு வந்து சேர்த்து சாப்பிட்லாம்.
அப்போ நீங்கள் எல்லாத்தையும் நாட்டில் வந்து எல்லாத்தையும் விட்டுடுவோம்.
இல்லைன்னா வச்சுக்கீங்களா?
SIR எப்போதும் நடத்தணும். எப்போ தேர்தல் நடக்காத ஒரு ஆண்டு சொல்ல முடியுமா?
இல்லை சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தை ஒன்று இல்லை வாரத்தை ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு நாள் விரதம் இருப்பீங்க.
தேர்தல் நடக்காத. ஆமாம்
என்ன அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்னு வந்து நான் வந்து உங்களுக்கு பிடிக்காத பண்ணால் நீங்கள் என்ன நினைப்பீங்க?
சார், நான் அப்படி சொல்லலை.
சார் ஏதோ ஒரு நாளில் வந்து நீ
எப்போ வாரத்துக்கு ஒரு தடவை கல்யாணம் நடந்து வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போய் சாப்பிடாம வந்துடுவீங்களா?
சாப்பிட வருவேன்.
சாப்பிட தானே வேணும்.
ஆமாம்.
அதுதானே மரியாதை அவங்களுக்கு. அவங்களுக்கு நம்ம மரியாதை.
இல்லை, நீங்கள் விரதம் இருக்கு, நான் நீங்க நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கிற டேல வந்து நான் வந்து கட்டாயப்படுத்துறேன், என்னை பற்றி நினைப்பீங்க?
அதே தான் தேர்தல். சரி, நீங்கள் அப்படி சொல்கிறது என்ன ஒத்துக்கிறேன் நான் முழுக்க. தேர்தலெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. முடிஞ்சு ஒரு 2 வருஷம் நாட்டில் எங்கேயுமே தேர்தல் நடக்காத ஒரு வருஷத்தை கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். அப்போ இந்த சீர்திருத்த பணியை நடத்தலாம். நான் முடியுமா? அதுக்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் மத்திய அரசாங்கம் சொல்லுது. அதுவும் நியாயம் தானே. அது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்து முடிஞ்சு வச்சுங்களேன், மீதி 4 வருஷம் ஃப்ரீயாக இருப்போம். அப்போ பண்ணுங்க சீர்திருத்தம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி.
அது தெரியாது, நான் அதை சொல்ல வரல. எந்த கட்சின்றது தெரியாது, நான் அதை சொல்ல மாட்டேன், அது எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை, அதையும் நீங்கள்
ஒரே நாடு ஒரே தேர்தல் சிஸ்டம் வந்ததுன்னா ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கும். ஒரு வேலை முடிஞ்சு போச்சு, மீதி 4 வருஷம் நீங்கள் சொல்கிற சீர்திருத்தம் எல்லாத்தையும் பண்ணலாமே. வாக்காளர் சேர்க்கறது, நீக்கிறது, போக்குறது எல்லாமே பண்ணலாம். ஆக செயல்பாடுகளில் குறை இருப்பதாக நான், அதாவது திட்டத்தில் குறை இல்லை. செய்யறவங்கள யார் செய்வாங்க சார்? உங்களுக்கு ஓட்டை, என்னோட ஓட்டை சரிபார்க்குறது யார் சார்? டெல்லியிலேருந்து வந்து செய்ய போகிறாங்க இல்லையே, பக்கத்தில் இருக்க தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து டீச்சர் தானே வருவாங்க. என்னம்மா இதெல்லாம் பார்க்கணுமில்ல. அவங்க யார்? டீச்சர் நம்ம உங்கள் வீட்டுக்கு, தாசில்தார் உங்கள் வீட்டுக்கு வந்து வாக்காளர் பண்ணுறாருன்னா அவர் எங்கேயும் சம்பளம் வாங்குறாரு? யாரோட சம்பளம் வாங்குறாரு? இந்த அரசாங்கத்துக்கிட்ட தான் சம்பளம் வாங்குறாரு. இந்த அரசாங்கத்தை நடத்துவது யார்?
இல்லை குறுகிய அவங்க வந்து ஒட்டுமொத்தம் வந்து பீகாருடைய நிலை வேற, இங்கே உள்ள நிலை வேற. குறுகிய காலம் இருக்கிறது. இந்த குறுகிய காலத்துக்குள்ளே ஏன் அவசரம் அப்படின்னு தான் ஒட்டுமொத்த எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. எல்லாமே
ஒரு நீங்கள் இந்த ஒரு கருத்தில் குறுகிய காலம் அப்படின்னு சொல்கிறீங்களே, அதுக்கே அந்த குறுகிய காலமாக நீண்ட காலமாங்கிறத முடிவு செய்வது வாக்காளர்கள். டக்கு டக்கு இன்றைக்கி ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கிறேன், டக்கர் ஃபில்லப் பண்ணி முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் கொடுக்குறீங்க 10ஆம் தேதி, சரி 25ஆம் தேதிக்குள்ளே அப்ளிகேஷன் 20ஆம் தேதிக்குள்ளே ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கன்னா நான் 22ஆம் தேதி தூங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், தாமதமாகுமா இல்லையா? அதை செய்ய வேண்டிய உரிய காலத்தை செய்ய வேண்டியது வாக்காளர்கள். முடிஞ்சு போச்சு. வாக்காளர்கள்லாம் ஒழுங்காக முடிச்சுட்டாங்கன்னா அவங்கள வாக்காளர்கள் தயார்படுத்த வேண்டியது யார்? எந்த அரசியல் கட்சிகளும் அவங்களுக்கு தான். நான் எந்த அரசியல் கட்சி பேரை சொல்ல விரும்பலை. ஆக ஒரு திட்டமோ அதற்கான பணிகளோ நம்ம குறை சொல்லக்கூடாது. செயல்பாடுகள் அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்க அப்படின்றது அப்படிதான் பார்க்கணும். சார், இந்திய ஜனநாயகத்தில் என்ன வேணால் சொல்லுங்க, ஒரு கட்சி சர்வாதிகாரம் ஜனநாயகம் எது ஒன்றும் விமர்சனம் பண்ணுங்க. மற்ற கட்சிகள் இடமே வேற வரலையா? சைனா மாதிரியோ வடகொரியா மாதிரியோ ரஷ்யா மாதிரியோ ஒரே ஆள் அவர் தான் கண்டெஸ்ட் பண்ணால் அவர் தான் ஜெயிப்பார், அந்த மாதிரி இருக்கா? இங்கே யார் வேணால் போட்டி போடலாம்ல, யார் வேணாலும் ஜெயிக்கலாம்ல. மாற்று கட்சிகள் இதே அரசாங்கத்தில் மாற்று கட்சிகள் ஹரியானா, இது தெலுங்கானா, கர்நாடகாவில் வரலையா? மேற்கு வங்கத்தில் வரலையா? கேரளாவில் வரலையா? தமிழ்நாட்டில் வரலையா? இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிற கட்சிகள் தான். கடந்த ஆண்டு நடந்த தேர்தலில் 2024 தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய கட்சி எதுவுமே, அதாவது மத்தியில் ஆளுகிற கட்சி, நான் பேரை சொல்ல தயங்குறேன், ஏன்னா அரசியல் பேசக்கூடாதுன்றத எச்சரிக்கையோடு இருந்து பேசுகிறேன். அது வெற்றி பெற்றதா இல்லையே? இங்கே உள்ள ஆட்சி கட்சி ஆளுங்கட்சி தானே வெற்றி பெற்றது. ஆக எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம்னா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை பொறுத்து இருக்குது. அப்படி பார்த்தா தான் நான் தேர்தல் சீர்திருத்தம் மிக தவறுன்னு சொல்ல மாட்டேன். அதை எல்லா தேசியவாதிகளும் உணர்வார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
அதாவது தேர்தல் சீர்திருத்தம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று கருத்து யாருக்குமே இல்லை. ஆனால் அதை வந்து இப்போ நல்லா இப்போ புரிஞ்சுங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, அந்த கால இடைவெளி குறுகிய காலம் என்ன, அதை கோடி ஆர்ப்பாட்டத்தை கூட அதை வந்து பேசியிருக்காங்க. அதை வந்து இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி வந்து உறுதியோடு இன்றைக்கி எதிர்ப்பதற்கான காரணங்களை சொல்கிற பொழுது இந்த காரணங்கள் வந்து சுட்டி காட்டப்படுகிறது. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த காரணங்களை வந்து அடுக்கிற பொழுது ஏன் எதுக்குறீங்க அப்படின்னு கேட்குற பொழுது இந்த காரணத்தை சொல்கிறாங்க. இது கூடவே கூடாது, இங்கே எடுபடாது, இங்கே யாருமே வந்து அப்படின்னு வந்து யாருமே அந்த முடிவுக்கு யாருமே வரல.
இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் சொன்ன கேள்வியை நான் முழுக்க ஏற்றுக்கிறேன். ஆளுங்கட்சி என்ன திமுக கூட அதை எதிர்க்கலை, அதாவது அவகாசம் சொல்கிறாங்க. இப்போ தேர்தல் நம்ம எப்போ சட்டப்பேரவை தேர்தல் எப்போ நடக்கும் சார்?
நமக்கு வந்து ஏப்ரல் மாதம்
மே ஏப்ரல் வச்சுக்கலாம், ஏப்ரல் மார்ச், சரி மார்ச்
இல்லை மார்ச் மாதம் வந்து 10ஆம் வகுப்பு பொது தேர்வு இருக்குது, 12ஆம் வகுப்பு பொது தேர்வு இருக்குது.
ஓகே அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு என்ன எடுத்துக்கோங்கன்னா இன்னும் டிசம்பர் வரல, டிசம்பர் முழுக்க இருக்குது, ஜனவரி இருக்குது, பிப்ரவரி இருக்குது, மார்ச் இருக்குது, 4 மாதம் இருக்குது. கிட்டத்தட்ட 120 நாள் இருக்குது.
120 நாளில் பார்த்தீங்கன்னா சார், இதில் அரசு விடுமுறைன்னு பார்த்தீங்கன்னா இல்லை அரசு விடுமுறை பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே போய்டும் சார்.
எல்லாத்தையும் சேர்த்துக்கணும் 100 நாள்.
கிறிஸ்மஸ் இடையில கிறிஸ்மஸ்ஸு, ஜனவரி, அதே போல் பார்த்தீங்கன்னா பொங்கல், இதெல்லாம் வந்து நீங்கள் கணக்கிலே எடுத்துக்காதீங்க.
எல்லாமே இந்த எல்லாத்தையுமே நிறைய இது பண்ணிடுற 90 நாள்
கிறிஸ்துமஸுக்கு நீங்கள் இப்போ கிறிஸ்துமஸ் ஆரம்பிச்ச இந்த கிறிஸ்துமஸ் நீங்கள் ஆரம்பித்தாலே பொங்கல் கழிச்சு தான் வந்து எல்லா வேலைகளையும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
சார். இப்போ பணி ஆரம்பிச்சாச்சு சார், ஆரம்பிச்சாச்சு.
எங்கே பார்த்தா ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு வாரம் ஆக போகுது கிட்டத்தட்ட.
அதை தான் அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெரிய நிலைப்பாடுகளை எல்லாமே தெரிவிக்கிறாங்க.
இந்த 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 பணி ஆரம்பித்த போது ஆளுந்தரப்பினரோ எதிர்கட்சி தரப்பினரோ இந்த பணியில் வரமாட்டோம் நீங்கள் சொன்னாங்களா?
அது யாருமே சொல்லல.
அப்புறம் என்ன இருக்குது? ஒன்று பணி ஆரம்பித்தாச்சு, 90 நாள். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா நாளும் கழிச்சுட்டு 90 நாள் இருக்குது. நமக்கு இருக்கிறது 234 தொகுதிகள்.
இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க.
பணியும் சைமல்டேனியஸாக எல்லா இடத்துலையும் நடக்குது. 90 நாள் போதாதா ஒரு பணிக்கு? பீகாரில் லேட்டு, நமக்கு சீக்கிரம். ஆமாம், கவலையே பட வேண்டாம், சிறப்பாக நடக்கும். ஆளும் தரப்பினர் இருக்காங்க, எதிர்கட்சி தரப்பினர் இருக்காங்க, எந்த கவலையும் வேண்டாம், சிறப்பாக நடக்கும். பிற மாநிலம் கூட தமிழ்நாட்டு மக்கள் வந்து எந்த அளவுக்கு உள்ள பொறுப்பானவர்கள் நீங்களே சொல்லிட்டாங்க. ஆனால் பொறுப்போடு செயல்படுவார்கள். ஆளும் தரப்பினரும் எதிர்கட்சியினும் பொறுப்போடு செயல்படுவார்கள். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
2 நாளாக பார்த்தீங்கன்னா செய்திகள் அடிபடுற விஷயம் என்னென்னா, இந்த SIR பணிகளில் நாங்கள் வந்து எங்களுடைய பணிகளை புறந்தள்ளிட்டு இந்த பணிகளை மேற்கொள்றதுனால எல்லா பணிகளும் வந்து தேங்கி கிடக்கு.
சார், தேர்தல் பணி வந்தாலே அப்படிதான் சார்.
இல்லை இல்லை இல்லை, அது வந்து எலெக்ஷன் ஆன எலெக்ஷன் கமிஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வேலைகள் நடக்கிற பொழுது அது சாத்தியம்
SIR பணி இது புதுசாவா? காலங்காலமாக SIR பணி நடந்துட்டு இருக்குது. சரி, சூப்பர், நான் ஒப்புக்கிறேன். தேர்தல் விட்டுருவோம், தேர்தல் பணியை விட்டுருவோம். இந்த SIR பணி புதுசாக நடந்துருக்கு. தமிழ்நாட்டில் 13 முறை நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
அப்புறம் என்ன? அப்போ யார் இருந்தாங்க? தேவலோகத்தில் வந்தாங்களா, இல்லை பிற துறையிலேருந்து வந்தாங்களா? அதுதான் நான் திரும்ப திரும்ப தேர்தல் பணிக்கென்று ஒரு தனி கட்டமைப்பு தேவை. அப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஒரேடியாக முடிச்சிடுங்க தேர்தல். ஒரே நாடு ஒரே தேர்தல் முடிச்சு வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்து 4 வருஷம் ஃப்ரீயாக இருக்கலாம்ல. அவங்க டீச்சர் வேலை பண்ணிட்டு இருக்கலாம், தாசில்தார் வேலை பண்ணிட்டு இருக்கலாம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர் வேலையை பண்ணிட்டு போயிருக்கலாம் 4 வருஷம். இப்போ அப்படி கிடையாது. வருஷத்தில் ஏதாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு இடத்துல தேர்தல் நடந்துட்டு இருக்குல்ல. இந்த குழப்பங்களை தீர்க்கிறதுக்கு தான் அதெல்லாம். அதனால் எனக்கு மத்திய அரசாங்கத்தின் மீது இந்த பணிகள் மீது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதன் குறைபாடு இருக்க தான் செய்யும். அந்த குறைபாடுகள் அந்தந்த களத்தில் இருப்பவர்கள் செய்கிற கோளாறுகள், பிரச்சனைகள், அதன் மூலம் நாம் பேசி தீர்த்துக்கலாம். இது எந்த கட்சி ஆட்சிக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இருந்தாலும் நல்ல பணி தொடர்வோம்.
தமிழ்நாட்டில் இந்த விஷயத்தில் அரசியல் செய்வது யார் சார்? இந்த விஷயத்தில் அரசியல் செய்வது யார்?
எல்லா அரசியல் கட்சிகளும், நான் எதையும் ஸ்பேர் பண்ண விரும்பலை. எல்லாரும், நான் பேர் சொல்லுவேன், எல்லா அரசியல் கட்சிகளும் அரசியல் தான் பண்ணுறாங்க. ஏன்னா அரசியல்வாதிகள் அரசியல் தான் பண்ணுவாங்க, எது கிடைச்சாலும் பண்ணுவாங்க. அதனால் இதை அரசியல் பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையம் இண்டிபெண்டன்ட் சார், அதில் வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த சீர்திருத்தத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு புதிய ஜனநாயகம் மலருமா?
வரும்போது மறுபடியும் இதே மாதிரி சந்தித்து நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன் பதில்.
நிகழ்ச்சி பங்கிட்டு பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதை இங்கிருந்து
Patrikaidotcomக்கு நெஞ்சார்ந்த நன்றி.